குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய புரட்டாசி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் விருச்சிக ராசிக்கு என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம்னு சொல்லக்கூடிய நான்காம் பாவத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு பகவான், ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்தில் குரு பகவான், குரு ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்த்துட்டே இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது. ராசிக்கு எட்டாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் எட்டில் மறைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு பத்தாம் இடமான சிம்ம ராசியில புதன் பகவான், ராசிக்கு பதினோராம் இடமான கன்னி ராசியில சூரியன் கேது சுக்கிரன் இணைவு. இங்கே சுக்கிரன் நீசமாக இருக்கிறாரு, புதனும் சூரியனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, முதல்ல புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான சிம்ம ராசியிலிருந்து பதினோராம் இடமான கன்னி ராசிக்குள்ள சூரியன் பயிற்சி ஆகிறார். பத்தாம் அதிபதி பத்தில் ஆட்சி திக்பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தாண்டி இப்போ பதினோராம் இடத்துக்கு அந்த சூரியன் பயிற்சி ஆகிறது நல்லதா சார் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய வல்லமை படைத்த ஒரு அமைப்பு அப்படின்னு மூல நூல்களில் குறிப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருந்து அவர் வளர்வு சாரி அவர் பகல் நேரங்களில் பிறந்துட்டா அப்படின்னா கண்டிப்பாக அவர் எல்லா விதமான பிரச்சனைகளையும் எல்லா விதமான தோஷங்களையும் சமாளித்து அனைவரும் போற்றக்கூடிய அளவில் வாழ்ந்துடுவார் அப்படிங்கிறது தான் மூலநூல்கள் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு வரப்போகுது. பதினொன்றாம் இடத்து சூரியன் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பில் வந்திருக்க போகிறார். இந்த மாதம் முழுக்க பதினொன்றாம் இடத்துல தான் சூரியன் இருக்குது. அடுத்ததாக புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னிரெண்டுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நீசம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தாண்டி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கன்னி ராசிலேருந்து துலா ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி. நீசம் பெற்ற சுக்கிரன் இப்போ ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. சுக்கிரன் முழு பலம் அடைய போகிறார். ஆனால் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் பலம் அடைகிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது எவ்வளோ நாள் இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஆறு புரட்டாசி இருபத்தி ஆறு பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த அமைப்பு இருக்குது. இந்த பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்குள்ளேயே எகைன் பயிற்சி ஆகிறார். துலாத்துலேருந்து விருச்சகத்துக்கு பயிற்சி ஆகிறார். ராசிக்குள்ளே சுக்கிரன் இருக்குது. ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். குருவின் பார்வை சுக்கிரனுக்கு இருக்குது. இரண்டு ஐந்து ஏழு பனிரெண்டு ஒன்று தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. இது நிறைய விஷயங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிற யோகம் ஏழாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் இரண்டாம் இடத்திற்கும் தொடர்பு பெற்று நடக்கும்போது மிகப்பெரிய நல்ல பாக்கியங்கள் எல்லாமே உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன ஏதுங்கிறது அந்த பதிவில் பார்த்துடலாம். அடுத்ததாக ரொம்ப முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா புதன் பகவான். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் பதினோராம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி ஒன்பது சாரி இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. அதற்கு முன்பே அந்த புதனும் சூரியனும் பரிவர்த்தனை யோகத்தில் தான் இருக்காங்க. பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் புதன் கன்னி ராசிக்குள்ளே வந்துடுறாரு. பதினோராம் இடம் உங்களுக்கு அது. பதினோராம் இடத்துல பதினோராம் அதிபதி ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்தை அடைகிறார். இப்போ இதற்கு முன்னாடி கேது நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்டு வந்தார். எடுத்த காரியங்களில் தடை, வேலையில் தடை, சக்ஸஸ் பண்ண முடியாமல் போகிறது, எந்த ஒரு காரியம் தொட்டாலும் பல வழிகளில் அது பிரிஞ்சு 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 போய் ஒரு கோர்வையாக அந்த காரியம் முடியாமல் போகிறது, இந்த மாதிரி காரிய தடைகள் பல்வேறு விதங்களில் உங்களுக்கு வந்துட்டு தான் இருந்தது. அத்துணையும் இந்த புதன் பெயர்ச்சியால் மாறும். கேதுவனுடைய தாக்கம் குறையும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். ஏன்னா பதினோராம் அதிபதி பதினோராம் இடத்துல ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் மூணு பலத்தையும் பெறுறாருங்க. பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கிறதும் நன்மை, பதினோராம் அதிபதியும் பலம் அடைகிறது இன்னும் கூடுதல் நன்மை அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது. எத்தனை நாளைக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா புரட்டாசி மாதம் ஏழாம் தேதியிலிருந்து புரட்டாசி இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு பதினாறு நாட்கள் மட்டும்தான் அந்த அமைப்பு இருக்குது. பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான கன்னி ராசியிலிருந்து பன்னிரெண்டாம் இடமான துலா ராசிக்குள்ளே பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ பன்னெண்டாம் இடத்துல அந்த புதன் இருக்கிறதுனால நிறைய சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருந்தாலும் அதுலேயும் பாசிட்டிவ் இருக்குது. என்னங்கிறத அதை பார்த்துடலாம். அடுத்து இந்த புதன் சுக்கிரன் நகர்வுகளெல்லாம் தாண்டி வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த குரு பகவானுடைய வக்ரகாலம். புரட்டாசி இருபத்தி மூணாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதி அடைகிறாருங்க. வக்ரம் ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் அந்த குரு பகவான் வக்ர கதியில் நீடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த குரு பகவான் வக்ரம் ஆகிறதுனால என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத தனி பதிவாக கொடுத்துருக்கேன். அதோட வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கிடலாம்.
ஸோ இந்த கிரக நகர்வுகள் தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த நகர்வுகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல சூரியன்லேருந்து ஆரம்பிக்கலாம். சூரியன் பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தொழில் சார்ந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி உங்களுக்கு அதை சக்ஸஸை கொடுத்துரும். கண்ணை மூடிட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கண்ணை மூடிட்டு எந்த ஒரு காரியத்தையும் துணிஞ்சு செய்யலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை, கண்டிப்பாக சக்ஸஸை கொடுத்துரும். அரசாங்கத்தின் மூலமாக, அரசியல்வாதிகளின் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள், பொருளாதார உதவிகளோ அல்லது ஒரு செல்வாக்கை பயன்படுத்தி சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளோ அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. மேலதிகாரிகள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல விஷயம். அதே போல் பதவியில் இருக்கக்கூடிய, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. இதுவுமே ஒரு பாசிட்டிவான சைனாக தான் பார்க்கப்படுது. இந்த பதினொன்றாம் இடத்து சூரியன் என்ன செய்கிறார் அப்படின்னா, எந்த ஒரு காரியத்தையுமே உங்களுக்கு ஃபைனலாக லாபத்தையும் அதில் இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளையும் அதிகரிக்க தரக்கூடிய ஒரு வேலையை செய்ய போகிறார். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாயினுடைய பார்வையில் தான் இருக்குங்க. உங்களுடைய ராசி அதிபதியே செவ்வாய் தான். செவ்வாயினுடைய பார்வையில் அந்த சூரியன் இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த லாபம் வெற்றி அப்படிங்கிறது கிடைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தலகணம் வர்றதுக்கு உண்டான சூழல்களாக சொல்லுது. ஏன்னா எதுவுமே நம்மளால் சமாளிக்க முடியும், எதுவுமே நம்ம ஜெயிச்சிடலாம், நம்மளுக்கு எல்லாம் நல்லாவே போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அசால்ட்டு காட்டும், கொஞ்சம் லிபரலாகவும் இருப்போம். ஸோ அந்த இடத்துல மட்டும் நம்ம தவற விட்டோம் அப்படின்னா நம்ம அதிகப்படியான பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா அந்த கோபதாபங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல லாபத்தையும் வெற்றியும் தராமல் போய்விடும் அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ கோபத்தை குறைச்சிக்கோங்க, சரியான அணுகுமுறைகளை பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறத சொல்லுது. சூரியன் பதினோராம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறதுனால பத்து அஞ்சு தொடர்பு செய்யக்கூடிய தொழிலே ஆகட்டும், போகக்கூடிய வேலையில் உத்தியோகத்திலே ஆகட்டும், உங்களுக்குன்னு தனிப்பட்ட பெயர் புகழ் அந்தஸ்து கட்டாயம் இந்த காலகட்டம் உயர்வதை உங்களால் உணர முடியும். ஸோ அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கேதுவை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே பாசிட்டிவாக அதை பயன்படுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, சுயதொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தொழில் சார்ந்த கடன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, பிஸ்னஸ் லோனெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. பிஸ்னஸ் லோன் முயற்சி எடுக்கும்போது பேங்க்கில் நல்லா அப்ரோச் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைச்சிரும். அதே போல் வந்து நீங்கள் நேஷ்னலைஸ்ட் பேங்க்கில் அதை ட்ரை பண்ணும்போது உறுதியாக அது உங்களுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக மாறுறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. சில நேரங்களில் தந்தைக்கு மருத்துவ செலவுகளை சொல்லும். தந்தை கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க, யாரு கூடயும் ஒட்டாமல், நான் உண்டு என் வேலை உண்டு, யாரும் எனக்கு உதவி செய்ய வேண்டாம், யாரும் எனக்கு ஹெல்ப் சப்போர்ட்டிவாக இருக்க வேண்டாம் அப்படின்ற சில விஷயங்களை ஓப்பனாகவே பேசிட்டு கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை இந்த காலகட்டம் காட்டுது. அப்போ தந்தைக்கு உங்களுடைய அரவணைப்பு உறுதியாக தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
தந்தை தந்தை வழி குடும்பத்தாரில் யாராவது ஒருத்தரும் இப்படி இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? ஸோ அதை சரியாக பார்த்துக்கோங்க. அடுத்தது அந்த பதினொன்றாம் இடத்து சூரியன் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உறவு இருக்குன்னா அவங்களுடைய வாய்ஸ் அதிகம் பண்ணிடுது. அவங்க அவங்கள ரொம்ப பேச வைக்கிது, ரொம்ப ஸ்போர்ட்டிவாக பண்ண வைக்கிது, எதையுமே பாசிட்டிவான விஷ் ஒரு அணுகுமுறையோடு அணுகக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது மாமியாருக்கு. இப்போ மாமியார் சொல்படி கேட்குறது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுது. அவர்களுக்கு ஏதாவது பணம் வர வேண்டியது இருக்குது அப்படின்னா அந்த பணம் அவங்களுக்கு வந்து சேர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இது எல்லாமே பாசிட்டிவ். அதே போல் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் தொந்தரவுகள், முக்கியமாக கைகால் குடைச்சல், நடக்கிற அமைப்புகளில் தொந்தரவுகள், இந்த மாதிரி பாதம் சம்மந்தமாக நடை சம்மந்தமான கைகால் மூட்டு வலிகள், இது எல்லாமே கொஞ்சம் ரிலீஸ் ஆகி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. ஆனால் ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அதிகப்படியான ஆசைகளை உருவாக்கி ஷேர் மார்க்கெட்டில் நிறைய முதலீடு போட வச்சிரும். தவறான ஷேரை சூஸ் பண்ணிடுவீங்க. அதனால் இந்த சூரியன் ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறதுனால வரக்கூடிய ஆசைகள் ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உருவாகும். ஸோ அதில் கொஞ்சம் நிதானமாக இருந்துட்டிங்கன்னா போதுமானது. ஸோ இந்த அந்த விஷயங்களெல்லாம் செய்கிறாங்க. அதே போல் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைக்கு, அவங்க ஒரு வயசில் இருக்காங்க, ஒரு பதினஞ்சு வயசு இருபது வயசுக்கு மேலே இருக்கிறாங்கன்னா இடமாற்றம் ஏதாவது முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும். வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவங்களுடைய குழந்தையை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வெளியூர் வெளிமாநிலத்தில் என் பையன் இருக்கான், அங்கேருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கான் அப்படின்னா அவர்களுக்கு இப்போது சம்பள உயர்வுகளும் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அது எல்லாமே நல்ல விஷயமா இருக்குது. வேலை இல்லாத உங்களுடைய மகனுக்கு அல்லது மகளுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டம் எடுத்து சொல்கிறது. இதெல்லாமே கண்டிப்பாகவே நடக்கும். ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களால் இந்த மாதத்தில் அனுபவிக்க முடியும், கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சுக்கிர பகவான் புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலேருந்து பதின பன்னிரெண்டாம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்துக்குள்ளே அந்த சுக்கிர பகவான் வர்றாரு. ஆனால் சுக்கிரன் நீசம் பெற்ற சுக்கிரனாக இருக்கிறத தாண்டி இங்கே வந்து ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சுக்கிரனாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது சுக்கிரன் ஆட்சி பலம் ஆயாச்சு அப்படிங்கும்போது அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழுக்குடையவர். இப்போது கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உங்கள் பார்வைக்கு உங்களுடைய மனைவி தகுதி உள்ள நபராக தெரிவார்கள். வேலை இல்லை, என்னுடைய வாழ்க்கை துணைக்கு வேலை இல்லாமல் இருக்க சிரமப்படுறாங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அவர்களுக்காக சில நேரங்களில் மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டியது இருக்கும். மருத்துவ செலவுகள் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் பட்சமாக அவர்களுடைய ஆசைகளை அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக சில செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது சொல்லுது. என்ன ஆசைகள் தேவைகள் அப்படின்னா, ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க அப்படின்னா வந்து ஒரு ஸ்கூட்டி வாங்கணும், இல்லை ஒரு பார்லர் போய் ஒரு ஹேர் கட் பண்ணிக்கணும், ஸ்ட்ரைட்டனிங் பண்ணிக்கணும், இந்த மாதிரி அவங்கள அப்கிரேட் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்களை முன்வைப்பாங்க. அதை ஆசையாக, அதை கனவை முன்வைப்பாங்க. அந்த கனவை, அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு தேடி வருது. அவர்களுக்காக கொஞ்சம் செலவு செய்தே ஆக வேண்டும். இது அனாவசிய செலவுன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, அது இல்லைனாலும் நம்மளால் சர்வே பண்ண முடியும், ஆனால் அது இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது இல்லையா? கண்டிப்பாக அது எனக்கு தேவை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இல்லை, ஆனால் அது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்துக்கு தான் செலவு செய்ய போகிறீங்க. சரியா? உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய மகிழ்ச்சிக்காக, சந்தோஷத்திற்காக இந்த விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அதை நல்லபடியாகவே செய்யுங்க. அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும் போது அது அனாவசியம் இல்லாத செலவாக மாறி அது சுப செலவாக போய் சேரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் குடும்பத்தில் ஒரு சில நபர்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்ப உறவுகளில் யாராவது ஒருத்தருக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுவும் ஒரு பெண்ணாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் வரும், அதை தவிர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது. அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணை வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும், வேலைக்காக, படிப்புக்காக, தொழிலுக்காக, இப்படி ஏதாவது ஒரு வகையில் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சாதகமாக முடியும். இன்னும் சிறப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா, நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையற்ற செலவுகளும் அலைச்சலும் உருவாகக்கூடிய ஒரு சூழல். மகிழ்ச்சிக்கான அலைச்சலாக இருக்கும், மகிழ்ச்சிக்கான செலவாக இருக்காது. சரிங்களா? சந்தோஷத்துக்காகத்தான் செலவு செய்ய போகிறோம் அப்படிங்கிறத மைண்டில் ஃபுல்லாக உள்வாங்கிக்கோங்க. அதுதான் நடக்க போகுது. ஓகே, இப்போ அந்த சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ராசிக்குள்ளே வர போகிறார். இப்போது என்ன நடக்க போகுதுன்னா, குருவினுடைய பார்வை சுக்கிரனுக்கு கிடைக்க போகுது. இரண்டு ஐந்துக்கு அதிபதி ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்க்குறார். ராசிக்குள்ளே சுக்கிரன் இருக்கார். அப்படிங்கும்போது இந்த இரண்டு ஏழு தொடர்பு, ஐந்து ஏழு தொடர்பு அப்படிங்கிறது மனசுக்குள்ள காதல் எண்ணங்களை வரவழைக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. புதுசாக ஒரு விஷயம் உருவாகிறது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு பொருள்கள் மேலேயோ, நண்பர்கள் மேலேயோ, ஒரு எதிர்பாலினத்தின் மே மேலேயோ புதிதான ஒரு உறவு, புதிதான ஒரு ஆத்மார்த்தமான அன்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. ஸோ அது சகஜமான ஒரு விஷயம். ஆனால் இங்கே ரொம்ப எக்ஸ்ட்ராவாக கேர் பண்ணுவீங்க, ரொம்ப எக்ஸ்ட்ராவாக நீங்கள் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த யோசிப்பீங்க. ஓகே, இது நல்ல விஷயம். அந்த சுக்கிரனும் குருவும் ராசிக்கு தொடர்பு வரும்போது இதுவரைக்கும் இருந்து வந்த பொருளாதார தடைகள் முழுமையாக நிவர்த்தி அடையக்கூடிய எல்லா விதமான வேலைகளையும் அந்த சுக்கிர பகவான் செய்ய போகிறார்.
மாத கடைசியில், அதாவது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் படிப்படியாக நீங்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதுக்குள்ளே அந்த குரு வேறு வக்ரமாயிருவார். குரு வக்ரமாக வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கும். வக்ரமானாலும் உங்களுக்கு ஒன்றும் தொந்தரவுகள் எதுவும் இல்லை. குருவின் பார்வை இருக்கிறது, வக்ர குருவின் பார்வை இருக்கிறதும் நன்மை தான், ஒன்றும் தொந்தரவுகள் இல்லை. கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்குது அப்படின்னா, நண்பர்களுக்குள்ள பிரச்சனை இருக்குது அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய நண்பர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு அமைப்பை சொல்லுது. அவங்க நம்மளுக்காக நம்மளை தேடி நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட வந்து பேசிடுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் இந்த மாத இறுதியில் நடக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. அது சரியாக நம்ம பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது நல்லது. என்ன பயன்படுத்திக்கணும், இது எப்படி சார் பயன்படுத்துறதுன்னா, நம்மளை தேடி வரும்போது நம்மளை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்மளை தேடி வர்றாங்க இல்லையா? அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்போ போயிட்டு வீரப்ப மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக மீசையை முடுக்கிட்டு வீராப்பு காட்டிகிட்டு இருக்கக்கூடாது. ஸோ அன்புக்காக இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு வரும். அந்த அன்பு நம்மகிட்ட இருந்து தான் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்மளை தேடி வருவாங்க, அக்செப்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது அந்த புதன் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அஷ்டமாதிபதிங்க. அஷ்டமாதிபதி புதன் ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ அப்படி அங்கே புதன் பெயர்ச்சி ஆகும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, பதினொன்றாம் இடம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. புதன் அங்கே ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தை அடைகிறாரு. பதினொன்றாம் இடம் அங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. என்ன நடக்க போகுது அப்படின்னா, இது வரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ, வம்பு வழக்கு தொந்தரவுகள், வேலை இல்லாமல் இருக்குது, வேலை இருந்தும் வேலையில் அதிகப்படியான டென்ஷன் ப்ரெஷரில் இருக்கிறது, இல்லை உங்களுடைய தகுதிக்கு உங்களுடைய சம்பளத்து சம்பளம் குறைவாக இருக்கிறது, இல்லை உங்களுக்கு குறைவான ஊதியம் பெறக்கூடிய வேலையில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், வேறு ஏதாவது ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், அந்த வேறு ட்ரை பண்ணுறது எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குமா அப்படின்ற மாதிரி எந்த அமைப்புகளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக முடியும் இந்த மாதம். எப்பத்துலேருந்து எப்போ வரைக்கும்னா, புரட்டாசி மாதம் ஏழாம் தேதியிலிருந்து புரட்டாசி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும், இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், சரி இருபத்தி மூணு ஒன்பது. ஸோ இந்த கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாட்கள் புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் இருக்கார். இது வரைக்கும் என்ன பிரச்சனை இருந்தாலும் எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் இந்த காலகட்டம் கிடைக்கும். அதற்குண்டான முயற்சியை நீங்கள் ஸ்ட்ராங்காக எடுக்கலாம். இது வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் தடைகளை மீறி ஜெயிக்கும்.
தடைகளை மீறி கண்டிப்பாக ஜெயிக்கும், எந்த மாற்றமும் இல்லை. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைக்காக முயற்சி எடுக்கும்போது குழந்தை பாக்கியத்தை உருவாக்கி தரக்கூடிய ஒரு அமைப்பாகட்டும். அதே போல் வந்து சொத்து, நிலம், வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் நிறைய குளறுபடிகள் இருந்திருக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். தாய் வர்க்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக கைகால் மூட்டு வலிகளோ இல்லை அங்கே ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தாயாருமே இந்த காலகட்டம் கொஞ்சம் பிடிவாதமான போக்கில் தான் அவங்க கூட பேசுகிறது பழகிறது எல்லாமே இருக்கும். அது எல்லாமே தாண்டி எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ரிசல்ட், இத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த புதன் அந்த பதினேழு நாட்களில் கொடுப்பார். கண்டிப்பாக அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. காலம் பொன் போன்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கான சூழ்நிலை நம்மளுக்கு தேடி வரும்போது அதை சரியாக பயன்படுத்தி நெக்ஸ்ட் ஸ்டெப் மூவ் பண்ணி போயிடணும். இருக்கிற வாய்ப்புகளை விட்டு போட்டு அடுத்ததை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. சரியா? ஸோ இது எல்லாத்துக்கும் சக்ஸஸ், எந்த காரியம் தொட்டாலும் சக்ஸஸ் ஆக போகுது. பாருங்கள், புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அந்த சுக்கிர பகவான் சரி அந்த புதன் பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது வந்து நல்லதா சார்னா, அஷ்டமாதிபதி புதன் தான். அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது வந்து கொஞ்சம் நல்லது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பதினொன்றாம் அதிபதியாக இவர் பன்னெண்டில் இருக்கும்போது கிடைக்கக்கூடிய லாபங்களை முழுக்கும் செலவு பண்ணிடுவீங்க, விரயம் பண்ணிடுவீங்க. அந்த விரய செலவை முடிந்தளவு தவிர்த்து கொண்டால் கண்டிப்பாக லாபம் உங்களுக்கு தங்கும். ஆனால் பத்தாம் தேதிக்கு மேலே பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே உங்களால் செலவை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதிகப்படியான ஆசையினால் செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக போகுது. ஆசைகளை குறைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இது காட்டப்படுது. முக்கியமாக நண்பர்கள் மூலமாக செலவுகள் வரும். ரைட்டா? ஓகே, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. புதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் எட்டு கூடிய பன்னெண்டில் இருக்கிறார் அப்படிங்கும்போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி அஷ்டமாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதோ ஒரு அமைப்புகளை தான் சொல்லுது. பயப்படாமல் இருக்கலாம். ஆனால் இத்தனை நன்மைகள் இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கிறதுனால எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக பாசிட்டிவாக நடந்தாலும் அதில் ஒரு திருப்தி அடைய மாட்டோம் இந்த மாதம். ஸோ அதுதான் அந்த மாதம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஓகே, அப்போது இதற்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு மாரியம்மனுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக இந்த மாதம் மாறும். மேலும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.